Tamiloli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மக்களின் வருமானத்தில் ஏற்படவுள்ள சாதகமான மாற்றம். ஜனாதிபதி தேர்தல் திகதியை அறிவித்த ரணிலுக்கு நெருங்கிய அமைச்சர். வரியில்லா வாகன அனுமதி பத்திரம் எம்பிக்களிடையே வெடித்தது பிளவு. வாடிக்கையாளர்களுக்கு இலங்கை வங்கி விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. யாழில் சிதைவடைந்த நிலையில் கரையொதுங்கிய சடலம். இன்றும் மழையுடனான வானிலை. இலங்கைக்கு வந்து குவியும் சுற்றுலா பயணிகள் அதிகரிக்கும் அந்நிய செலாவணி. நீரில் மூழ்கி பாடசாலை மாணவர்கள் இருவர் உயிரிழப்பு. வீடொன்றினை சுற்றி வளைத்த போலீசார் ஐந்து பெண்கள் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாம் தவணை கடனை பெற்றுக்கொள்வதன் மூலம் மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியும் என அரசாங்கம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. இதன் மூலம் மக்களின் வருமானத்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர்களான செகான் சேமசிங்க மற்றும் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளனர். மூன்றாம் தவணை மூலம் வருமானத்தை பெருக்க பல வாய்ப்புகள் உருவாகும் எனவும் பொருளாதார நன்மைகளை மக்கள் நேரடியாக பெறுவார்கள் எனவும் தெரிவித்தனர். மீண்டும் பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்காத நாடாக மாற்றுவதன் மூலம் பொருளாதாரத்தை புதிய பரிமாணத்திற்கு கொண்டு செல்ல முடியும். இளைஞர்கள் அதிக வருமானம் பெறும் நாடாக மாற்றுவதுடன் அதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என ராஜாங்க அமைச்சர்கள் மேலும் தெரிவித்தனர். நாட்டிற்கு புதிய முதலீடுகள் கொண்டு வரப்படும், வேலையில்லா திண்டாட்டம் நீங்கும், பொருளாதாரத்தின் வளர்ச்சியை சட்டப்பூர்வமாக்கும் மற்றும் மக்களுக்கு நன்மை பயக்கும் என குறிப்பிட்டுள்ளனர். மூன்றாவது தவணை கடனை பெறுவது ஒரு நாடு என்ற வகையில் ஒரு பெரிய சாதனையாகும். இதன் மூலம் இழந்த சர்வதேச நிதி நம்பிக்கையை மீண்டும் பெற முடிந்தது. மூன்றாவது சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் தவணையை பெற்றுக்கொள்வதன் மூலம் எதிர்காலத்தில் நிதி கட்டுப்பாட்டுக்கான சட்ட அமைப்பு வலுப்பெறும் என சுட்டிக்காட்டியுள்ளனர். குறிப்பிட்ட முறையின் கீழ் நாட்டின் வாகன இறக்குமதி மீள ஆரம்பிக்கப்படும். வட்டி வீத குறைப்பின் அனுகூலத்தை வர்த்தகர்களுக்கு வழங்க மத்திய வங்கி தயாராக உள்ளது என ராஜாங்க அமைச்சர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
இந்த வருடம் அக்டோபர் ஐந்தாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதாக சுற்றுலா, விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். காலியில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். எனினும் இது இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முடிவா என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகவில்லை. பெரும்பாலும் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ அறிவிப்பு ஜூலை மாதத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் எதிர்வரும் தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமோக வெற்றியீட்டுவார் என்றும் அவரின் வெற்றியை உறுதிப்படுத்தி காட்டுவதாகவும் ஹரின் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாம் தவணை கடன் அனுமதிக்கப்பட்டமை குறித்து கருத்துரைத்த அவர் பலரின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் இது சாத்தியமாகியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். வரியில்லா வாகன உரிமம் வழங்குவது தொடர்பாக எம்பிக்கள் மத்தியில் பிளவுகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் உரிமம் வழங்குவது தொடர்பாக இதுவரை இறுதி முடிவு எடுக்கவில்லை என தெரிய வருகிறது. வாகன உரிமம் பெற வேண்டும் என ஒரு தரப்பினர் கூறும்போது மற்றொரு பிரிவினர் வாகன உரிமம் பெறக்கூடாது என கூறுகின்றனர். நாடு பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாகன அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொண்டால் அது தேர்தல் நேரம் பாரிய அச்சுறுத்தலாக அமையும் எனவும் அது மக்களின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும் எனவும் ஒரு தரப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஆனால் பல வருடங்களாக வாகன அனுமதி பத்திரம் பெற்றுக்கொள்ளப்படாத நிலையில் தற்போது அதனை பெற்றுக்கொள்வதே பொருத்தமானது என மற்ற தரப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன்படி எதிர்வரும் தேர்தலுக்கு முன்னர் வரியில்லா வாகன அனுமதி பத்திரங்களை வழங்குமாறும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளதுடன் வாகன அனுமதி பத்திரம் பெறப்படாவிட்டால் எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு அதிபர் ரணிலிடம் தெரிவித்துள்ளனர். வாகன அனுமதி பத்திரம் அவசியமானது என நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று தெரிவித்த அதேவேளை தற்போதைக்கு வாகன அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என மற்றொரு குழுவினர் கூறியதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியினர் தெரிவித்துள்ளனர். இணைய பரிவர்த்தனைகளை மேற்கொள்வது தொடர்பில் இலங்கை வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் ஆன்லைன் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளும் போது பூட்டு சின்னம் உள்ள இணையதளங்களை மட்டும் பயன்படுத்துமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. பூட்டு சின்னம் அல்லது கீப்ஸ் என்ற இணைய பயன்பாட்டு நெறிமுறை இல்லாமல் இணையதளங்களை பயன்படுத்தும் போது சைபர் ஊடுருவல் மூலம் உங்கள் தனிப்பட்ட மற்றும் நிதி தகவல்களை திருடலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இணையம் மூலம் வங்கி கொடுக்கல் வாங்கல் பரிவர்த்தனைகளுக்கு பூட்டு சின்னம் இல்லாத இணையதளங்களை பயன்படுத்துவதற்கு முன்பு நீங்கள் எவ்வாறு தொடர வேண்டும் என்பது தொடர்பில் இலங்கை வங்கி விளக்கம் அளித்துள்ளது. மேலும் நிதி மோசடிக்கு சிக்காமல் கொடுக்கல் வாங்கல் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளுமாறும் இலங்கை வங்கி கேட்டுக்கொண்டுள்ளது.
யாழ் ஊர்காவற்துறை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பிரதேசம் ஒன்றிலுள்ள கடற்பரப்பில் சடலம் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. குறித்த சடலமானது ஊர்காவற்துறை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட குறிக்கட்டுவான் கடற்பரப்பில் நேற்று கரையொதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தெரிய வருகையில் சடலமாக மீட்கப்பட்டவர் ஆண் ஒருவர் எனவும் மேலும் சடலம் மிகவும் சிதைவடைந்த நிலையில் காணப்படுவதால் உயிரிழந்தவர் யார் என இதுவரை இனங்காணப்படவில்லை எனவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த சடலமானது மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இது குறித்து மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்துறை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் சில பகுதிகளில் இன்றும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மே மாதம் ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரத்து நூற்றி இருபத்தெட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தரவுகள் வெளியாகியுள்ளன. கடந்த மாதம் ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் இருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். குறித்த தரவுகளை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ளது. மே மாதத்தில் ஐரோப்பாவிலிருந்து பத்து புள்ளி மூன்று வீதம் சுற்றுலா பயணிகளும் ஆறு புள்ளி ஒன்பது வீத அமெரிக்க பிராந்தியத்திலிருந்து சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு வந்ததாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த வருடம் இதுவரை இலங்கைக்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை எட்டு லட்சத்து தொண்ணூற்றி ஆறாயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி ஐந்து புள்ளி மூன்று வீதமாக பதிவாகியுள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்கொழும்பு வெள்ளவீதி பகுதியில் கடலில் நீராட சென்ற இரு பாடசாலை மாணவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நான்கு மாணவர்கள் நேற்று அந்த இடத்திற்கு நீராட சென்றுள்ளதாக காவல்துறையினர் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
இதன்போது நீரில் மூழ்கிய இரு மாணவர்கள் காப்பாற்றப்பட்டுள்ள நிலையில் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பதினான்கு மற்றும் பதினேழு வயதுடைய இரண்டு மாணவர்களே நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக நீர்கொழும்பு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை நீர்கொழும்பு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஹபரணை நகருக்கு அண்மித்த பகுதியில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் தகாத தொழில் முறையில் ஈடுபட்ட ஐந்து பெண்களை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்துள்ளனர். ஹபரணை போலீஸ் விசேட சுற்றி வளைப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சோதனையின் போது தகாத நடவடிக்கைக்கு ஈடுபட்டிருந்த வீட்டில் தங்கியிருந்த ஐந்து பெண்கள் மற்றும் பல கருத்தடை மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நேற்று காலை இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி இரண்டு தொடக்கம் நாற்பத்தி இரண்டு வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. குறித்த விடுதியில் சோதனை நடத்தப்பட்ட போது அங்கு சேவை பெற வந்த முப்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய இரண்டு ஆண்களை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பது தொடக்கம் நாற்பத்தைந்து வயதுக்கு இடைப்பட்ட பெண்கள் எனவும் அவர்கள் கபரணை, வவுனியா, குருநாகல், கெக்கிராவ மற்றும் கல்நேவ பிரதேசங்களை வசிப்பவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கெக்குராகுட நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.